கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 43வது அதிகாரம் 21வது வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்காக இயேசு கிறிஸ்துனுடைய ஜனமாக அவராலே ஏற்படுத்தப்பட்டு அவருடைய துதியை சொல்லுவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஜனமாய் நாம் காணப்படுகிறோம். எனவே எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் எல்லா நாளிலும் எந்த தருணத்திலும் அவரை துதிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பணியை சரியாக நிறைவேற்றுவோம். நிச்சயமாகவே அவரை துதிக்கிறதினாலே அதற்குண்டான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவார். இப்பொழுதும் இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிக்கலாம். தகப்பனே, உமக்கென்று உம்மை துதிப்பதற்காக உம்மாலே ஏற்படுத்தப்பட்ட ஜனமாயிருக்கிற நாங்கள் உம்மை துதிக்கும்படியாக எல்லா நாளிலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எவ்விடத்திலும் உம்மை துதிக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை துதிக்கிறவர்களாக உமக்கென்று ஏற்படுத்தப்பட்டு உம்மாலே துதிக்கிறதினாலே கிடைக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.